ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்கள் வீட்டில் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய விஷயத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வீட்டில் சுபிக்ஷம் நிலைத்திருக்க முதல்ல பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பூஜை அறையில் தீப வழிபாடு. நம்ம வீட்டில் தினமும் காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது நம்ம கஷ்டம் நம்மளை விட்டு விலகிறோம். நம்ம வீடு எப்பொழுதும் வாசனையாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றணும். அப்படி நீங்கள் காலையில் விளக்கேற்ற முடியலன்னா மாலையில் கண்டிப்பாக நீங்கள் விளக்கேற்றணும். அப்போ தான் நம்ம வீட்டில் இருந்து துஷ்ட தேவதைகள் வெளியே போவாங்க. மாலை நேரத்தில் ஐந்தரை மணிக்கெல்லாம் கட்டாயம் வீட்டில் விளக்கேற்றுங்கள். பூஜை அறையில் அமர்ந்து மனதார இறைவனை வழிபாடு செய்யுங்கள். இறை மந்திரங்களை உச்சரியுங்கள். ஏனென்றால் ஒரு வீட்டில் பெண்கள் தான் லக்ஷ்மி சொரூபம். பெண்கள் தான் வீட்டில் தீபம் போடணும். வழிபடும் பூஜையில் எரியும் தீபத்தில் ஜோதியில் இறைவன் இருக்கிறதா ஐதீகம். தீபம் ஏற்றும் இல்லங்களில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ஊற்றும் எண்ணெய் மற்றும் திரி இரண்டுமே மிக முக்கியமானது. சுபிக்ஷம் என்ற இந்த ஒரு வார்த்தை நம்முடைய வீட்டிற்கு நிறைவான அருளாட்சியை கொடுக்குங்க. தீபத்தை மலையேற்றும் போது வாயால் ஊதி அணைக்காதீர்கள். உங்கள் சக்திக்கு ஏற்றாற்போல் நல்லெண்ணெய், நெய், கொட்டமுத்து எண்ணெய் இந்த எண்ணெய்களை கொண்டு விளக்கேற்றுங்கள். இரட்டைத்திரி கொண்டு பஞ்சுத்திரியில் விளக்கேற்றுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை கட்டாயம் விளக்கை தேய்த்து விட்டு தான் விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றும் போது மஞ்சள் குங்குமம் இட்டு விளக்கேற்றுங்கள். தெற்கு முகம் நோக்கி எப்பொழுதும் தீபம் ஏற்றக்கூடாது. கிழக்கு வடக்கு நோக்கி தீபம் ஏற்றுங்கள். எந்த ஒரு பிரார்த்தனையும் தபசும் யாகமும் பூஜையும் விளக்கு இல்லாமல் முழுமையடையாது. ஏனென்றால் பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த உலகில் உள்ள ஒரு சக்தியையும் ஆண்டவனிடம் எடுத்து செல்லும் ஆற்றல் சக்தி விளக்கிற்கு உண்டு. விளக்கு ஒன்றே மேல் நோக்கி எரியக்கூடியது. ஒரு விளக்கு எத்தனை ஆயிரம் ஒளியை ஏற்றினாலும் தன் ஒளியை இழப்பது இல்லை. தோஷங்களை நீக்கும் சக்தி விளக்கிற்கு மட்டும் உண்டு. விளக்கை துலக்க உகந்த நாள் இரு திங்கள், வியாழன், சனிக்கிழமை. இந்த நாட்களில் துலக்குவது நல்லது. விளக்கு வழிபாட்டை தினந்தோறும் கடைபிடிக்கும் இல்லங்களில் தெய்வ பலம் பெருகுவதால் தீய சக்திகள், செய்வினைகள், திஷ்டிகள் எதுவும் அந்த குடும்பத்தை அணுகாது. தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும். தயவு செய்து எல்லா பெண்களும் வீட்டில் தினமும் விளக்கேற்றுங்கள். உங்கள் இல்லங்களில் மங்களம் உண்டாக, மகிழ்ச்சி பெருக, பதினாறு செல்வங்களையும் பெற்று வளமுடன் வாழ அந்த ஆண்டவனிடம் தினமும் வழிபாடு செய்து நீண்ட ஆயுள் பெற்று உங்கள் குழந்தைகளுடன் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு வாழ்க.